மிஸ்கின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் டைரக்டர் மிஸ்கின் அவர்களை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நேற்று பிரஸ் மீட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அநாகரிக வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த ஊடங்கள் வழியா பேசினதை வச்சு டைரக்டர் மிஸ்கின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் கிட்டத்தட்ட ரெண்டு நாளா எனக்கு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க சார் இந்த டைரக்டர் பேசின பேச்சோ பாருங்க அப்படின்ட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் மிஸ்கின் சார் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமுதாய சீர்திருத்த படங்களை எடுக்கணும் நிறைய பேருக்கு வந்து நீங்க அட்வைஸ் பண்ணுவே தவிர நாங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ண கூடாது உங்களோட ஓகேங்களா சோ ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு உங்களோட உங்களை குறை சொல்றதுக்காக சொல்ல முடியல நீங்க வந்து எல்லாருக்கும் முன்னோடியாக திகழணுமே தவிர நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த உங்களை அறிவுரைப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறவே கூடாது ரொம்ப அநாகரீக வார்த்தைகளை பிரஸ் மீட்ல பேசியிருக்கீங்க இதெல்லாம் பாக்குறப்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு ஆக்சுவலா வந்து நான் வந்து ஒரு பிசியோதெரபி மருத்துவர் ஓகேங்களா சோ நாங்களே வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட பேசுறப்ப இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் எல்லார்டையும் மரியாதையா தான் நாங்க பேசி பழகுவோம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம ஓகேங்களா ஒரு பையனை நடிக்க சொன்னா ஓத்தா உமால அவனை மூஞ்சில குத்துவேன் மூஞ்சில குத்துவேன் இப்படியா பேசுறது எங்க டேரக்டர் மிஸ்கின் சார்ட்ட கேக்குறேன் உங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறதுக்கு அசிங்கமான வார்த்தையில பிரஸ் மீட்ல பேசுறதுக்கு வன்மையாக கண்டிக்கின்றோம் இது என்னங்க வார்த்தை இந்த வார்த்தை உங்க மெச்சூரிட்டியா நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையா படிச்ச பட்டதாரியா உங்களுக்கு நாகரீகம்னா என்னன்னு தெரியுமா சபை நாகரீகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் வந்து ஓகேங்களா இவர் வந்து இந்த மாதிரி பிரஸ் மீட்ல அதாவது இப்ப உள்ள தலைமுறைகளுக்கு நடிக்கவே தெரியல அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்தா அவங்க அவங்க அம்மாவோட பூஞ்சியில குத்தணும் போல இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு இதுக்கு விசிலடிச்சு சிரிக்கிற ஒரு கூட்டம் இத சோசியல் மீடியால போட்டு அவர் பேசுறது அதுக்கு கீழே ஏன் போட்டோவை இணைச்சு வச்சு போட்டாங்க ஒரு ஒரு மீடியால ஆக்சுவலா டேரக்டர் மிஸ்கின் வந்து என்ன பத்தி உங்க வாட்டர் மெலன் ஸ்டார் நடிப்பா இருக்க டாக்டர் டி திவாகர் என்ன பத்தி அவர் இதுவே தப்பா பேசல அவர் பொதுவான கருத்தை ஜாலியா அந்த மாதிரி வெளியிட்டு இருக்காரு பட் இதுவும் தப்பு தான் இதுவும் அநாகரிகம் தான் இதுக்கு கண்டிப்பாக டேரக்டர் மிஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பொதுமக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டே ஆகணும் ஓகேங்களா நான் திருப்பி கேட்கிறேன் டேரக்டர் மிஸ்கின் சார்ட்ட ஒரு கொஸ்டினை கேட்கிறேன் நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒரு பையனையோ அல்லது ஒரு குழந்தையோ வெளியில இருக்கிற ஒரு நபர் மூஞ்சில இப்படிலாம் சொன்னா நல்லா இருக்குமா நம்ம சும்மாதான் உற்றுவோம் நான் உங்களை சொல்றதுக்கோ உங்களை இதுக்காகவே பேசல டைரக்டர் சார் நீங்க ஒரு சினிமா துறையில டைரக்டர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நீங்க இஷ்டத்துக்கு சோஷியல் மீடியால பேச முடியாது கண்டிப்பாக வாட்டர் வாட்டர்மெலன்ஸார் டாக்டர் டி திவாகர் எந்த நடிகருக்கோ நடிகருக்கோ பொதுமக்களுக்கோ பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நான் குரல் கொடுப்பேன் ஓகேங்களா ஒரு இளைய தலைமுறையை நீங்க ஊக்கப்படுத்தலாம் இந்த மாதிரி உடங்குற மாதிரி பேசவே கூடாது ஓகேங்களா ஒரு இளைய தலைமுறைய நடிக்க தெரியாத நடிக்க வச்சு மேடை தாங்க சிறந்த டைரக்டர் அது என்னங்க நீங்க ஒரு பேச்சு பேசுறீங்க அவங்களுக்கு நடிக்க தெரியல இவங்களுக்கு நடிக்க தெரியல அவங்கள பார்த்தா அவர் மடைக்கி மூக்களை இதெல்லாம் ஒரு பேச்சா நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையா நாகரீகம்னா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா எவ்வளவு தமிழர்களோட கலாச்சாரம் எப்படி எல்லாம் பாருங்க நீங்க கட்ட வார்த்தை பயன்படுத்துறீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு உங்க மேல ஒரு நாயை இருக்கணும் உங்களையோ உங்க குடும்ப நண்பர்களையோ குடும்ப உறுப்பினர்களையோ ஓகேங்களா ஒருத்தர் வந்து தேவையில்லாம அட்டாக் பண்ற அப்படின்ற பட்சத்துல நீங்க கட்ட வார்த்தை பேசுறா கூட பொதுமக்கள் மத்தியில் அது மனசாரும் ஓகேங்களா உங்க உங்களை வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல நாயை இருந்து உங்களை வந்து இன்னொருத்தர் இந்த மாதிரி கேவலமா தரைக்குறமா பேசினாருன்னா அப்ப எல்லாரும் மனிதர்கள் தான் அப்ப நீங்க கெட்ட வார்த்தையில அவங்கள திருப்பி திட்டினீங்களா பரவாயில்ல ஆனா ஒரு பிரஸ் மீட் அப்படின்ற ஒரு பே ஒரு ஒரு காரணத்துக்காக அந்த பிரஸ் மீட்ல நீங்க உட்காந்து மோத்தா உம்மான இதெல்லாம் இத திருப்பி திருப்பி சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு ஏன் உங்களுக்கு நம்மளோட தமிழ் கலாச்சாரம் எல்லாம் எங்க போச்சு மிஸ்கின் சார் திருப்பி சொல்ல வரேன் திரைப்பட இயக்குனர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நீங்க ஒட்டுமொத்த தமிழக மக்களை விலைக்கு வாங்கிட்டோம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க எங்க பின்னாடி ஏன் பின்னாடி ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கு இந்தியாவே இருக்கு உலகத்துல உள்ள அனைத்து தமிழ் மக்களும் எங்க பின்னாடி நிக்கிறாங்க இப்பயும் தாழ்வா வேண்டுதெல்லாம் கேட்டுக்கிறேன் எந்த ஒரு நடிகரையும் நடிகைகளையும் சமுதாய ஊடகங்கள் முன்னாடியோ இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறது யாரையும் தரக்குறைவா பேசுறது தயவு செஞ்சு பண்ணாதீங்க ஓகேங்களா நான் காலேஜ் படிக்கிறப்ப உங்களை பத்தி கூகுள்ல சர்ச் பண்ணேன் அப்ப வந்து பாத்தீங்கன்னா சித்திரம் பேசுறது ரெண்டாயிரத்தி ஆறு அப்ப நான் காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் பிசியோதெரபி இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன் நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர் உங்க படத்தெல்லாம் பார்த்து ரசிச்சு உண்டு ஆனா நீங்க இன்னைக்கு பேசின செய்கைகள் வந்து ரொம்ப ஒரு மன சங்கடத்தையும் அறுவறுப்பையும் ஏற்படுத்தி இருக்கு உடனடியாக தமிழக மக்கள் முன்னாடி ஊடகங்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டாகணும் இத வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சொல்றேன் வன்மையாக கண்டிக்கத்தக்கது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தமிழக கலாச்சாரம் ஆல்ரெடி சினிமாக்காரவங்களாலே ஒரு தப்பான அபிப்பிராயம் பொதுமக்கள் மத்தியில வந்துருச்சு ஒரு சினிமாக்காரம்னா யாரும் கொண்டு கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டாங்க ஓகேங்களா சினிமா துறை மேல அவ்வளவு கெட்ட பேர் இருக்கு நீங்க திருப்பியும் இந்த இந்த மாதிரி மாதிரி சினிமா அதாவது ஒரு மீடியா முன்னாடி அசிங்கசிமா பேசுறதுனால எங்களை போன்ற படிச்ச பட்டதாரிகளே அது பாதிக்கும் நாங்கெல்லாம் முறையா பிசியோ தெரப்பி மருத்துவம் படிச்சு மருத்துவராக இருக்கோம் ஏன் சினிமா துறையில நாளைக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் கூட ஆகலாம் ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கா வாட்டர் வாட்டர்மில்லன் ஸ்டாரு அப்போ எங்களை மாதிரி போன்ற நபர்களையும் மதிக்க மாட்டாங்க நிறைய பேர் படிச்ச நபர்கள் சினிமா துறையில இருக்காங்க சோ அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவப்பயிர் வைக்கிற மாதிரி உங்களோட பேச்சுவார்த்தைகள் இருக்கு சோ உடனடியாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டாகணும் தயவு செஞ்சு என்னோட வேண்டுதலா கேட்டுக்கிறேன் சமூக ஊடகங்கள்ல மீடியாக்கள்ல பேட்டி கொடுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஓத்தா உமால இந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணாதீங்க திருப்பி சொல்ல வர உங்ககிட்ட தான் கேட்டுக்கிறேன் மக்களுக்கு முடிஞ்சா நம்ம உதவியை செய்வோம் முடிஞ்சா நல்ல விஷயங்களை போதிப்போம் வளர்ற ஜென்ரேஷனுக்கு அதாவது உங்களை பார்த்துதாங்க ரோல் பண்ண நிறைய பேர் வருவாங்க மிஸ்கின் சார் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறாங்க இனிமே புதுசா வர்ற டேரக்டர் அசிங்கசியமா மீடியால போயிட்டு குடிக்க ஆரம்பிப்பாங்க நம்மளும் இவர மாதிரியே வரணும் இதுக்கு நம்ம ஆளா இருக்கக்கூடாது நாகரீகமாக நவநாகரீகமாக உங்களோட கருத்தை மக்களுக்கு அதை விட்டு விட்டு ஏன் அசிங்க வார்த்தைகளை பயன்படுத்துறது இது உங்களுக்கே நல்லா இருக்கா நாளைக்கு என்ன சொல்ல வருது நம்ம குடும்ப உறுப்பினரும் ஒருத்தர் வாழ்க்கையில முன்னி வராரு தத்தி தத்தி வர்றாரு ஓகேங்களா தத்தி தத்தி வந்து கூட வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிருக்காங்க சிலர் இயற்கையாவே நடிப்பு திறமை அப்படின்னு ஒண்ணு இருக்கும் சோ அடுத்தவங்களோட நயத்தை குறை சொல்றதுமே தப்புதான் நல்ல டேரக்டர் அவங்க இருக்கிற திறமையை வச்சு அந்த நடிப்பை வாங்கி நடிக்க வைக்கிறவங்க அடுத்தவங்களை வந்து குறை சொல்றது மூக்களை குத்துகின்றது ஒரு நல்ல ஒரு டைரக்டருக்கு அழகு கிடையாது கண்டிப்பாக மன்னிப்பு மன்னிப்பு பொதுமக்கள் கிட்ட மிஸ்கின் தனிப்பட்ட முறையில வாட்டர்மெல்லாம் ஸ்டார் என்ன வந்து தாக்கி பேசவே கிடையாது அவர் பொது கருத்தை சொன்னார் பொது கருத்துலயுமே சில அசிங்கமான வார்த்தைகள் இருந்துச்சு ஒரு பிரஸ் மீட்ல வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து அனாகிரிகம் நான் எல்லா பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கிறேன் நன்றி வணக்கம் கண்டிப்பா வந்து மிஸ்கின் சார் வந்து அவரோட தவிர உணர்ந்து இனிமே வர பிரஸ் மீட்டுகள்ல இந்த மாதிரி அநாகரீக வார்த்தைகளை செய்ய மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன் இதுல நிறைய பிரஸ் மீடியாவுமே வந்து பாத்தீங்கன்னா அநாகரிக்கமா பேசுறவங்க தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணாதீங்க அநாகரீகமா பேசுறவங்க தான் அந்த ஸ்பீட் சவுண்ட் போட்டு கொண்டு வாங்க நன்றி வணக்கம்